Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டியான நல்ல ஒரு சங்கரா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த குழம்பு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதை 4 நாள் 5 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். இதில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து அதிகமாக போடக்கூடாது. இதிலே வந்து ஒரு 2 மீடியம் சைஸு வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கலாம். இதிலே ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இதிலே வந்து பெரிய சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதுவும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது இப்போ நல்லா ஆறட்டும். வந்து
இப்போ இந்த வதக்கின வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆற வச்சு நான் மிக்சி ஜாரில் போட்டேன். இதிலே வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் இதெல்லாம் நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதில் வந்து நான் இப்போது சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். சங்கரா மீன் வந்து 1/2 கிலோ சங்கரா மீன் வந்து நல்லா உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதிலே வந்து நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கலாம்.
இது நல்லா பொரியட்டும். இதிலே வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு 7-8 பல் பூண்டு இதை நல்லா போட்டு வதக்கலாம். ஏற்கனவே நம்ம பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதக்கி அரைச்சி இருக்கிறோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கின உடனே இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம இந்த அரைச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை இதிலே போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் ஒன்றா கலந்து கொஞ்சம் 2 வதக்கு வதக்கி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே இதை வதக்கி அரைச்சது தான். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கி ஆயிடுச்சு. இதிலே வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதிலே விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் அரைச்ச மிக்சி ஜாரை கழுவி இதையும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிட்டு உப்பு காரம்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்ட்டு பார்த்துக்கணும். உங்களுக்கு காரம் ஏதாச்சும் கம்மியாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா ஒரு 5-7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. கொதிச்சு நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த மீன் போட்டுக்கலாம். அதில் ஒரு ஒரு மீனாக எடுத்து இதில் போட்டுடலாம்.
அவ்வளோதான். இப்போ லைட்டாக அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மீன் வந்து கொஞ்சம் வேகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மீன் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக அப்படியே நம்ம கிளறி விடலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு மீன். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.